வணக்கம் நேயர்களே. விசேட அதிரடிப்படையினரிடம் சிக்கிய டிப்பர் வாகனங்கள் இரண்டு உடனடியாக அந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு பருத்தித்துறை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது சட்ட நடவடிக்கைக்காக. உங்களுக்கு தெரியும் அதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், பத்து வருடங்களுக்கு மேலாக குறிப்பாக வடமராட்சி கிழக்கு மாமுனை செம்பியன்பற்று பகுதியில் வந்து மணல் அகழ்வுகள் சட்டவிரோதமாக இடம்பெற்று வருகின்றன. அந்த விடயங்கள் தொடர்பாக மக்களுடைய முறைப்பாடுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டது போலீஸ் நிலையத்தில். அதற்காக விசேட ரோந்து படைகள் மற்றும் படைகள் எல்லாம் அவதானித்து கொண்டிருந்தவை. யார் அந்த வாகன சாரதிகள், என்ன மாதிரியான விடயம் நடக்குது என்று சொல்லி பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் விசேட அதிரடிப்படையினுடைய கண்களில் இவை மாற்றப்பட்டிருக்குது. என்று சொன்னால் டிப்பர் வாகனங்கள் ரெண்டு, அதில் ஒன்றில் மணல் ஏற்றி கொண்டு வந்திருக்கணும், மற்றது வந்து வெறுமையாக வந்திருக்குது. அதில் பரிசோதித்த இடத்துல வந்து மணல் ஏற்றி வந்த டிப்பரையும் சாரதியையும் வந்து அப்படியே பிடிச்சு பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்கு. மற்ற டிப்பர் வாகனத்தை சோதனையிட்ட பொழுது அங்கே ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருந்திருக்கு, டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருந்திருக்கு. அப்போ அதை வந்து விட்டுட்டாங்க, சரி நீங்கள் போங்கன்னு சொல்லி. இப்போ இந்த வாகனத்தையும் அதில் இருந்த மணலும் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, அதற்குரிய ஃபோமிட் அதாவது அனுமதிகள் எதுவும் இருக்கிறதா அல்லது சட்டவிரோதமாகத்தான் ஏற்றப்பட்டிருக்கிறது என்பதற்கான விசாரணைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மக்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் குறிப்பாக நான் சொன்னது போல வடமராட்சி கிழக்கு மாமுனை செம்பியன்பற்று பகுதிகளில் இவ்வாறான மணல் அகழ்வுகள் வந்து பத்து வருடங்களுக்கு மேலாக இடம்பெறுகிறது. அந்த மணல் அள்ளி கொண்டு வந்து விற்கிறதா வீட்டு வேலையாக வந்து காணப்பட்டிருக்கு. இதனுடைய தாக்கங்கள் பிரதிபலிப்புகள் வந்து உங்களுக்கு தெரியும். எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால், இயற்கை அனர்த்தங்கள் என்று ஒன்று வருகின்ற பொழுது அல்லது கடல் சீற்றங்கள் வருகின்ற பொழுது அந்த கடற்கரை ஓரங்களாக இருக்கக்கூடிய அந்த கடலை நம்பி வாழ்வாதாரங்களாக இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை மேற்கொள்கின்ற குடும்பங்களுடைய நிலைகள், அந்த கிராமங்களுடைய நிலைகள் வந்து கேள்விக்குறியாக்கப்படும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் அவர்கள் அப்படியே அந்த வீடுகள் அள்ளுண்டு கடலுக்குள் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். இந்த கடல் அரிப்பு மண் அரிப்பு ஏற்படுத்தக்கூடிய காரணங்கள் இவைகளாகத்தான் இருக்கின்றன. சட்டவிரோதமாக நீங்கள் மணலை கடலில் அள்ளி கொண்டு வருவதனால் இலகுவாக கடல் நீர் என்ன செய்யும், குடிமனைகளுக்குள் புகக்கூடிய ஆபத்து இருக்கிறது. இது நீங்கள் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, தெரியாமல் இருக்க வாய்ப்புகள் இல்லை, தெரியும். அது நீங்கள் நாங்கள் இந்தியாவில் தானே இருக்கிறோம் இந்த மாதிரியான ஒரு செயற்பாடு, ஒரு சுயநலமான அல்லது வியாபார நோக்கமான ஒரு வருமானத்தை உழைக்க வேண்டும் என்பதற்காக அநீதியான செயற்பாடுகள் தான் இவை. இவை தொடர்பாக காலங்காலமாக பல முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. இது வடமராட்சியில் மட்டுமல்ல, முல்லைத்தீவு வன்னி மாவட்டங்களிலும் இதே பிரச்சனைகள். அங்கே போய் பாரம்பரிய பயன் தரும் மரங்களை வெட்டி கொண்டு வருதல், மணலை அள்ளி கொண்டு வருதல், இவ்வாறு இயற்கையான சொத்துக்களை அப்படியே கொண்டு வந்து இங்கே விற்பனை செய்கின்ற நடவடிக்கைகளினால் பாரிய அளவு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. உதாரணமாக வன்னி பக்கங்களில் போனால் பாரிய பயன் தரும் மரங்களை எல்லாம் வெட்டி சாய்த்து ஏற்றி கொண்டு வந்து களவாக விற்கின்ற நடவடிக்கைகளினால் காடுகள் அழிக்கப்படுகின்றன. வன விலங்குகள் ஊர்களுக்குள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, மழை வீழ்ச்சி பிரச்சனை இருக்கிறது, வெயில் சுட்டரிக்கு எத்தனையோ பிரச்சனைகள். இவையெல்லாம் யாரும் யோசிப்பதில்லை. ஆனால் இவைகளெல்லாம் கொண்டு வந்து இங்கே விற்று அவர்கள் தங்கள் தங்கள் வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக எல்லா இடங்களிலிருந்தும் பரவலாக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுகின்றன. இந்த முறைப்பாடுகள் தொடர்பாக சரியான காத்திரமான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுது போலீசாருடன் விசேட அதிரடிப்படையினரும் களத்தில் இருக்கிறார்கள். அந்த வகையில் தான் நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. டிப்பர் வாகனங்களும் சாரதிகளும் கைது செய்யப்பட்டு பருத்தித்துறை காவல் நிலையத்தில் விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக இனி நீங்கள் போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம். உங்கள் ஊர்களிலும் இயற்கை வளங்கள் தொடர்பான சுரண்டல்கள் இருந்தால் செய்தியை பார்க்கின்றவர்கள் இது தொடர்பாக அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகளை பதிவு செய்யுங்கள். ஏனென்றால் இப்போதைய ஆட்சி உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில் எந்த விதமான மத இன ரீதியிலான வன்முறைகளோ இயற்கைகளை சுரண்டுகின்ற விடயங்களோ லஞ்ச ஊழல் செயற்பாடுகளோ இருக்க முடியாது. இவை எல்லாவற்றிற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் யார் எவர் எந்த பதவி அது இது எதுவுமே பார்ப்பது இல்லை. உடனே அவர்களை கைது செய்து விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரசாங்கமாக இந்த அரசாங்கம் செயற்படுகின்ற காரணத்தினால் நீங்கள் எந்த விதமான பயமும் இல்லாமல் உங்கள் ஊர்களில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் போலீஸ் நிலையம் ஊடாக நீங்கள் அறிவித்தால் உங்களுக்கான தீர்வுகள் அரசாங்கம் மூலமாக கிடைக்கப்பெறும். இது நீங்கள் அறிந்த விடயம். எனவே இது தொடர்பாக நீங்கள் இந்த விடயத்தை அதிகமானவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். கருத்துக்களை கூறுங்கள். வணக்கம் உறவுகளே.
yarl நகரில் அதிகமானோரின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா தனித்துவமான நிறுவனமாக நாவலர் வீதி யாழ்ப்பாணத்தில் ஷாத்துலக்ஸ் கணனிகளின் சாம்ராஜ்யம். சகல விதமான கணனிகள் மற்றும் கணனியுடன் தொடர்புடைய அனைத்து விதமான பொருட்களையும் மிகவும் தரமாகவும் நியாயமான விலையிலும் பெற்றுக்கொள்ள ஷாத்துலக்ஸ் gaming computer, computer monitors, laptops, அனைத்து வகையிலான accessories, motherboard, power supply, RAM, hard disk, cooler fan, gaming keyboard, mouse, C C T V, WiFi camera, laptop bags இவற்றுடன் கணினிகள் மற்றும் அது சார்ந்த பொருட்களுக்கான திருத்த வேலைகள் அனைத்தையும் தரமான முறையில் ஒரே கூரையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள சதுலக்ஷ், நாவலர் வீதி யாழ்ப்பாணம். தொழில்நுட்ப உலகை வெற்றி கொள்ள உங்களோடு கைகோர்க்கும் உற்ற தோழனாய் yarl நகரில் சதுலக்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நூற்று பத்து எழுபத்து ஆறு அறுபத்து ஆறு மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முப்பத்து மூன்று முப்பத்து மூன்று தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு. சதுலக்ஸ், கணனிகளின் சாம்ராஜ்யம்.